ஒரு சிறிய கிராமத்தில் ராகவ் என்ற ஒரு குறும்புக்கார சிறுவன் இருந்தான். ராகவ் மற்றவர்களை ஏமாற்றுவதில் மிகவும் பிரியப்பட்டான். நல்லவன் போல் நடித்து, ரகசியமாக தனது வகுப்பு தோழர்களை ஏமாற்றுவான். வீட்டில் மறந்துவிட்டதாக நடித்து வீட்டு பாடம் செய்வதை தவிர்க்க சாக்குப்போக்கு சொல்வான். ஆனால் அது மட்டுமல்ல, மற்றவர்களை வைத்து தன் வேலையைச் செய்வதில் அவன் வல்லவன். அவனுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால், எனக்கு உதவி செய்ய முடியுமா? நான் உனக்கு திருப்பி உதவி செய்கிறேன் என்று சொல்வான். ஆனால் பதில்கள் கிடைத்தவுடன் அவன் உண்மையில் உதவி செய்ததே இல்லை. அவன் பொருட்களை கடன் வாங்கி திருப்பிக் கொடுக்காததும், மற்றவர்களின் வேலையை நகலெடுத்து அது தன்னுடையது போல் காட்டிக்கொள்வதும் அவனுக்கு பழக்கமாக இருந்தது. அவன் அவர்களை பயன்படுத்திக் கொண்டான் என்பதை அவனுடைய நண்பர்கள் உணரும் வரை. ஒரு நாள் ஆசிரியர் வகுப்பிற்கு ஒரு ஓவியப் போட்டி அறிவித்தார். ராகவ் வழக்கம் போல் எந்த வேலையும் செய்யாமல் தவிர்க்க முயற்சித்தான். மா டா இவ் என்ற ஒரு அன்பான மற்றும் திறமையான சிறுவன் தனது ஓவியத்தில் கடுமையாக உழைத்திருந்தான். அவன் பல வண்ணங்களையும் விவரங்களையும் சேர்த்து ஒரு அழகான வானவில் படத்தை வரைந்தான். ராகவ், எனினும், தானே எதையும் வரைய விரும்பவில்லை. மாடாவின் அழகான வேலையை பார்த்ததும் அவனுக்கு ஒரு தந்திரம் தோன்றியது. வாவ், மா டா இவ், உன் ஓவியம் அருமையாக இருக்கிறது. நான் ஒரு நிமிடம் அதை வைத்திருக்கலாமா? என்று ராகவ் இனிமையான புன்னகையுடன் கேட்டான். மா டா இவ் ராகவை நம்பி தனது ஓவியத்தை கொடுத்தான். ஆனால் ஆசிரியர் கடந்து சென்றவுடன் ராகவ் உடனடியாக அந்த காகிதத்தை உயர்த்தி, பாருங்கள் ஆசிரியர். இதை நான் வரைந்தேன் என்றான். ஆசிரியர் புன்னகைத்தார். அருமை ராகவ். ஆனால் நீ அதை எப்படி வரைந்தாய் என்று எங்களுக்கு காட்ட முடியுமா? ராகவ் உறைந்து போனான். அந்த ஓவியம் அவனுடையது இல்லை என்பதால் அவனால் விளக்க முடியவில்லை. அவன் திக்கித் திணறி, ஆ! நான் எப்படி வரைந்தேன் என்று மறந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு பதட்டத்துடன் அறையைச் சுற்றி பார்த்தான். மா டாய் இவ் முன்னே வந்து, ஆனால் அது என் ஓவியம் என்றான். வகுப்பு முழுவதும் அதிர்ச்சியடைந்தது. ராகவ் ஆசிரியரை ஏமாற்ற முயற்சித்தது அனைவருக்கும் புரிந்தது. ஆசிரியர் மெதுவாக ராகவின் தோளில் கை வைத்து, ராகவ், தந்திரங்கள் சிறிது காலம் வேலை செய்யலாம், ஆனால் உண்மை எப்போதும் வெளிவரும். நேர்மையாக இருப்பது மற்றும் உங்கள் சொந்த வேலையைச் செய்வது எப்போதும் சிறந்தது என்றார். வெட்கப்பட்ட ராகவ் அந்த ஓவியத்தை மாடாவிடம் திருப்பிக் கொடுத்து மன்னிப்பு கேட்டான். அன்று, புத்திசாலித்தனமாக நடிப்பதை விட நேர்மை மிகவும் சிறந்தது என்பதை அவன் கற்றுக்கொண்டான். ராகவ் தனது தவறை புரிந்து கொள்ள உதவ ஆசிரியர் வகுப்பில் ஒரு பழைய பஞ்சதந்திர கதையை கூறினார். தன்னை இல்லாத ஒன்றாக நடிக்க முயன்ற ஒரு புத்திசாலித்தனமான நரியின் கதையை நான் சொல்கிறேன். ஒரு காலத்தில், ஒரு காட்டில், ஒரு நரி பசியுடனும் தனிமையுடனும் இருந்தது. ஒரு நாள், அது ஓநாய்களின் கூட்டத்தைக் கண்டது. நான் ஓநாய்களுடன் சேர்ந்தால் எனக்கு உணவும் பாதுகாப்பும் கிடைக்கும் என்று நரி நினைத்தது. எனவே, அது நீல சாயத்தில் உருண்டு தன்னை ஒரு நீல ஓநாய் ஆக மாறுவேடமிட்டது. அது ஓநாய்களின் கூட்டத்தை அணுகியபோது அவர்கள் அவனை தங்கள் கூட்டத்தில் ஒருவனாக நினைத்து எந்த கேள்வியும் கேட்காமல் சேர்த்துக் கொண்டனர். ஆனால் ஒரு நாள், நரி தொலைவிலிருந்து தனது நரி நண்பர்கள் அழைப்பதை கேட்டது.
அதை கட்டுப்படுத்த முடியாமல், தவறுதலாக தனது வழக்கமான நரி குரலில் அவர்களுக்கு பதிலளித்தது. ஓநாய்கள் உடனடியாக அவன் யார் என்பதை அடையாளம் கண்டனர். அவன் ஓநாய் போல் நடித்துக் கொண்டிருந்த ஒரு நரி என்பதை அவர்கள் அறிந்தனர். அவர்கள் அவனை விரட்டி அடித்தனர். நீ இல்லாத ஒன்றைப் போல் நடிப்பது நீண்ட காலம் நீடிக்காது என்பதை நரி கடினமான வழியில் கற்றுக்கொண்டது. அவனுக்கு நடந்தது போல் உண்மை எப்போதும் வெளிவரும். ராகவ் கவனமாக கேட்டு, தனது சொந்த தந்திரம் எப்படி வெளிப்பட்டது என்பதை புரிந்து கொண்டான். நரியைப் போலவே, தான் வேறு யாரோ போல் நடித்தது தன்னை சிக்கலில் ஆழ்த்தியது என்பதை அவன் உணர்ந்தான். அந்த நாளில் இருந்து, ராகவ் மற்றவர்களை ஏமாற்ற முயற்சிப்பதை நிறுத்தினான். அவன் கடுமையாக உழைத்து, மாடாவைப் போலவே தனது வகுப்புத் தோழர்களின் மரியாதையை பெற்றான். நேர்மைதான் வெற்றிக்கு சிறந்த வழி என்பதை உணர்ந்தான். நீதி, நீ இல்லாத ஒருவராக நடிப்பது எப்போதும் தோல்விக்கு வழிவகுக்கும். நேர்மையாக இருங்கள் மற்றும் உங்கள் சொந்த வேலையைச் செய்யுங்கள்.